சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல 4வது நாள் இன்னைக்கு சரயோகமும் காயத்ரியும் அப்படிங்கிற விளக்கத்தை தெரிஞ்சுக்க போறோம். இந்த சரயோகத்துல மூச்சுக்காற்று 2 மணி நேரத்திற்கு ஒரு தடவை இடதுபுறம் வலதுபுறம் அப்படின்னு மாறி மாறி போயிட்டு வரும்னு பார்த்தோம். இந்த காயத்ரி அப்படின்னா இன்னொரு விளக்கம் என்னன்னா, காயம் அப்படின்னா உடம்பு, திரினா மாறி மாறி. அப்ப உடம்புல மூச்சுக்காற்று 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறி மாறி செல்கிறது. இதைத்தான் காயத்ரி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த பிராமின்லாம் என்ன பண்ணுவோம்னா, பிராணாயாமம் செய்யும் போது காயத்ரி மந்திரத்தை ஜபிப்போம். பிராணாயாமத்திற்குரிய கடவுள் யாருன்னு கேட்டா காயத்ரின்னு சொல்லுவோம். அப்ப காயத்ரி என்பது இன்னொரு சூட்சுமம் என்னன்னா, நம்ம உடலில் நடக்கக்கூடிய பிராண ஓட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த காயத்ரி தெய்வம் ஒரு பறவை மேல அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பறவைக்கு பேரு ஹம்சவாகினி அப்படின்னு தான் பேரு, சோகவாகினி கிடையாது. அப்ப இந்த மூச்சுக்காற்று பிரணவ மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி போய் வரும்னு பார்த்தோம். ஹம் அப்படின்னு உள்ள போகும், சோ அப்படின்னு வெளியில வரும்னு பார்த்தோம். அதற்கு கண்கூடான உதாரணத்தையும் நான் இதுக்கு முதல் காணொலியில வெளியிட்டுட்டேன். அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அப்ப மூச்சுக்காற்று உள்ள போய் வெளியில வர்றது எந்த சப்தம், ஹம் சோ அப்படிங்கிறத நீங்க முழுமையா புரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த காயத்ரி தெய்வத்திற்கு பார்த்தீங்கன்னா 5 முகம் இருக்கும். இந்த 5 முகம் அப்படிங்கிறது என்ன தத்துவம்னா, இந்த 2 மணி நேரம் தடையில்லாமல் மூச்சுக்காற்று போய் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மூச்சுக்காற்று 2 மணி நேரம் 5 நிலைகள்ல மாறி மாறி போகுமா. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, இந்த 5 ஆதாரங்களையும் அடிப்படையாக கொண்டு இயங்கும். மூலாதாரத்துல 36 நிமிடம் இயங்கும். சுவாதிஷ்டானத்துல 30 நிமிடங்கள் இயங்கும். மணிப்பூரகத்துல 24 நிமிடங்கள் இயங்கும்.
அநாகதத்துல 18 நிமிடங்கள் இயங்கும். விசுத்தி சக்கரத்துல 12 நிமிடங்கள் இயங்கும். அப்ப 2 மணி நேரம் ஆச்சு. 36, 30, 24, 18, 12. இது மாதிரி இந்த மூச்சுக்காற்று உங்களுடைய வலது துவாரத்திலும் இடது துவாரத்திலும் மாறி மாறி 5 நிலைகளில் செல்லும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்குத்தான் காயத்ரி தெய்வத்திற்கு 5 முகங்கள் கொடுத்தாங்க. இப்ப நாம அந்த காற்று தடையில்லாமல் ஒவ்வொரு ஆதாரத்தையும் அடிப்படையாக கொண்டு செல்லும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதை இப்ப நான் உங்களுக்கு மூக்க வச்சே விளக்கம் கொடுக்கிறேன்.
36 நிமிடம் புல்லாக்கு போடக்கூடிய இந்த இடத்தை உரசின மாதிரி மூச்சுக்காற்று உள்ளே போய் வெளியில் வரும். இது மூலாதார தத்துவம். அடுத்து என்னது? 30 நிமிடம் சுவாதிஷ்டானம். மூக்கோட இந்த இடம், இந்த உதட்டை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த இடம், இது 30 நிமிடம். அடுத்து மணிப்பூரகம், இந்த மூக்கோட வெளிப்பகுதி, இந்த இடத்தை தொட்ட மாதிரி 24 நிமிடம். 36, 30, 24. நாலாவது முகம் என்னது? மூக்குத்தி போடக்கூடிய இந்த இடம் 18 நிமிடம். அஞ்சாவது எப்படி? எதுலேயுமே உரசாம நேராக போயிட்டு வருமா காற்று. இதுதான் காயத்ரி தேவியோட 5 முகம் அப்படின்னு இதில் மறைமுகமாக சூட்சுமமாக சொல்லப்பட்டுள்ளது.
சரயோகத்துல காயத்ரி தேவியோட பங்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். 5 முகம்னா என்ன, ஹம்ச பறவைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். இந்த 5 முகம் என்பது 5 தத்துவங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி இதை அடிப்படையாக கொண்டு 36, 30, 24, 18, 12 அப்படிங்கிற நேரங்கள்ல மாறி மாறி செல்லும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். நாளைக்கு இந்த தத்துவங்கள்ல எந்த நேரத்துல, அதாவது மணி 4 மணியிலிருந்து எத்தனை மணி, 6 மணியிலிருந்து எத்தனை மணி, அதே மாதிரி அந்த மணிக்கு அந்த மாதிரி மூச்சு நடக்கும்போது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா தெரிஞ்சுக்குவோம். இந்த சரயோக பயிற்சிங்கிறது ரொம்ப எளிமையான பயிற்சி. நான் நேரடியா பயிற்சியை சொல்லி கொடுத்தேன்னா நீங்க யாரும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா நேரடியா ஏற்கனவே நான் இதை பத்தி நிறைய பயிற்சி விளக்கத்தோட காணொலி வெளியிட்டுட்டேன், அதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம்தான் எனக்கு புரிஞ்சது அதுக்கு சரயோகம்னுங்கிற பேரை பிரயோகிக்கணும்னு.
ஆனா அந்த காணொலியிலையும் நான் சொல்லியிருக்கேன், சரயோகம்னா என்ன, பிராணாயாமம்னா என்ன, வாசி யோகம்னா என்னன்னா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே எவ்வளவுதான் எளிமையா சொல்லி கொடுத்தாலும் தீட்சைன்னு கொடுத்தா தான் செய்வேங்கிற பிடிவாதத்துல இருக்கீங்க. இந்தாங்க வாங்கிக்கங்க தீட்சை, எல்லாரும் தீட்சை வாங்கிக்கங்க. வாங்கிக்கிட்டீங்களா? அப்படியெல்லாம் இனிமே நினைக்க வேண்டாம். ஒரு விஷயத்தை அறிஞ்சுட்டோம், இனிமே செய்வோம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கங்க. நிச்சயம் என்னுடன் இணைந்து இந்த சரயோகத்தின் முழுமையான விளக்கத்தை அறிந்து தினமும் தவறாமல் சரயோக பயிற்சியை செய்து உங்களுக்குரிய அனைத்து தடைகளையும் வென்று உங்கள் வாழ்வில் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். சந்தோஷம்.